திண்டுக்கல் குளத்தூர் லட்சுமணபுரத்தை சேர்ந்தவர் பொன்னுவேலு. கட்டிட தொழிலாளியான இவர் கடந்த 3ஆம் தேதி நிலம் விற்ற பணம் 6,40,000 ரூபாயை டூவீலர் பெட்டிக்குள் வைத்துவிட்டு டிஃபன் வாங்க நந்தவனப்பட்டி அருகே உள்ள ஹோட்டலுக்கு சென்றார். டூவீலரை ஹோட்டல் வாசலில் நிறுத்திவிட்டு சென்றார். திரும்பி வந்து பார்க்கையில் டூவீலர் பெட்டி உடைக்கப்பட்டு 6,40,000 ரூபாய் கொள்ளை போனது தெரிய வந்தது. டிஎஸ்பி சிபின்சாய், எஸ்ஐ பிரபாகரன் தலைமையிலான போலீசார் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். வயதான இருவர் டூவீலர் பெட்டியை உடைத்து பணத்தை கொள்ளையடித்தது பதிவாகியிருந்தது. இவ்வழக்கில் பலே திருட்டு பெரிசுகள் மதுரை சிக்கந்தர் சாவடியை சேர்ந்த 65 வயது சவுந்தரபாண்டியன் மற்றும் மதுரை தத்தனேரியைச் சேர்ந்த 67 வயது பாண்டியராஜன் ஆகியோரை கைது செய்தனர். இவர்கள் மீது தென் மாவட்டங்களில் கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்தது. பத்திர ஆபீஸிலிருந்து பொன்னுவேலுவை பின்தொடர்ந்து வந்து சந்தர்ப்பம் பார்த்து கொள்ளையடித்ததை ஒப்புக்கொண்டனர். திருட்டு பெரிசுகளிடமிருந்து 3 லட்சம் ரூபாய் மற்றும் 2 பவுன் மீட்கப்பட்டது.